ஒரு விவசாயி வந்து தன்னுடைய பையனை வந்து இந்த விவசாயம் என்னோடைய போட்டுப்பா நீ வந்து வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க அந்த நிலைமை இப்போ இருக்கு என்ன தேங்காய் எண்ணெ வாங்கிட்டு ஆமா வாங்கிட்டு போனால் அது இன்னும் தடவவே இல்லை பொருளாதாரத்தை பற்றி கேட்குறீங்களா எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னுங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க நான் ஈஷா மண் காப்போம் இயக்கம் நடத்தும் கனவு மேம்பட வேண்டும் அக்ரி ஸ்டார்ட் அப் வணக்கம் வணக்கம் இங்கு எல்லாரும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள் ஏன்னா உங்கள் கனவுகள் வந்து மெய்ப்பட போகிற நாள் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு போகிறப்ப எல்லோரும் ஒரு தொழில் முனைவோராக போவீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அதனால் எல்லோரும் உற்சாகமாக நல்லா இருங்க இப்போ வந்து சுதந்திர தின வாழ்த்துக்களை அவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் ஐயா ஆளுநர் அவர்களுக்கும் வரதராஜன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இப்போ மண் காப்போம் அப்படின்னு சொன்னாங்க அது என்னன்னு சொன்னாங்க ஒரு விவசாயம் செழித்து வளர்ந்தால் லாபகரமாக செஞ்சோம்னா அந்த மண்ணை காப்பாற்ற முடியும் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது எதுக்காக அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டு போ நடக்கலை அப்படின்னாக்கா நாட்டு மாட்டு வளர்ப்பு வந்து இல்லாமல் போயிடும் அப்போ அந்த இனமே அழிஞ்சிடும் அது அழியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தணும் அதே மாதிரிதாங்க ஒரு விவசாயி வந்து தன்னுடைய பையனை வந்து இந்த விவசாயம் என்னோடைய போட்டுப்பா நீ வந்து வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க அந்த நிலைமை இப்போ இருக்குது அதே பாருங்க ஒரு வைர வியாபாரியோ ஒரு நகைக்கடைக்காரரோ அல்லது ஒரு ஜவுளி கடைக்காரரோ தன் மகனை வந்து நீ வேலைக்கு போப்பா அப்படின்னா சொல்கிறாங்க படிக்க வைக்கிறாங்க ஃபாரின்லாம் போய் படிக்க வைக்கிறாங்க திருப்பி வந்ததும் அவங்களுக்கு ஒரு கிளை நிறுவனத்தை ஆரம்பித்து கோயம்புத்தூர் சென்னை போன்ற நிறுவனத்தில் ஒரு கிளை நிறுவனம் ஆரம்பித்து கொடுக்குறாங்க ஆனால் நம்ம விவசாயிகள் அப்படி செய்கிறதுல ஏன்னா விவசாயத்தில் லாபம் இல்லை மதிப்பு கூட்ட தெரியல நமக்கு ப்ளஸ் மார்க்கெட்டிங் பண்ண தெரியல இது ரெண்டுமே தெரிஞ்சிருந்தால் விவசாயத்தை சிறப்பாக நம்ம நடத்தலாம் நான் நினச்சிட்டே வந்தேன் மண்காப்பூம் இயக்கத்துக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் நம்ம ஒன்றும் பெருசாக எதுவும் செய்யலையே வசீகரவேதா அப்படின்னு சுய பராமரிப்பு பொருள்களை நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன் தஞ்சாவூரில் சுய பராமரிப்புனால் என்ன காலையில் எந்திரிச்சதுமே நம்ம வந்து கெமிக்கலை பயன்படுத்துகிறோம் பேஸ்ட்டு சோப்பு குளியல் குளிக்கிறதுக்கு ஷாம்பு என்னென்னமோ பயன்படுத்துகிறோம் இது வந்து இருக்கக்கூடாது நம்ம உடலையும் மண்ணையும் நீரையும் பாதிக்காத வகையில் நம்ம முன்னோர்கள் முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு இருந்த பொருள்களை நம்ம இப்போ எடுத்து நான் அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைச்ச நிலத்தில் எனக்கு இருக்கிற நிலத்தில் செம்பருத்தியை பயிரிட்டு என்னுடைய தலை அதாவது சீர்கா தயாரிச்சேன்ல அதுக்கு போடுறதுக்காக செம்பருத்தியை நான் நட்டு வச்சேன் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அதில் நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிச்சு பூக்கள் இவ்வளோ வருதே இதை என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டேன் அந்த பூவில் வந்து நம்ம டீ போடலாம் அதில் வந்து ஒரு ஹேர் பேக் தயாரிக்கலாம் இல்லை ஒரு குல்கந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன் எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது நமக்கு என்ன தெரிஞ்சுருக்கோ அதை வச்சு நம்ம முதல் படி எடுத்து வைப்போம் இன்றைக்கி நீங்கள் உங்கள் தொழிலுக்கான முதல் படியை எடுத்து வச்சிட்டீங்க இன்றைக்கே நீங்கள் தொழில் தொடங்க ஆரம்பிங்க பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்ச உடனே எல்லாம் நினைப்பீங்க நிறைய பொருளாதார வசதி இருக்கணும் அப்படின்னு அதெல்லாம் கிடையாதுங்க உங்க பாக்கெட்ல இருக்கிற பணம் போதும் உங்க கனவுகளுக்கு உழைக்கக்கூடிய முயற்சி விடாமுயற்சி உங்ககிட்ட இருக்கணும் அப்புறம் கையில ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தா போதும் நம்ம இன்னைக்கு தொழிலதிபர் ஆயிடலாம் கண்டிப்பா செய்வீங்களா இன்றைக்கே நீங்க எல்லாருமே ஒரு தொழிலதிபர் தான் என்ன வாழ்த்துக்கள் உங்களுக்கு இப்போ இப்போ நான் என்ன வந்து எதுக்காக கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா இருந்து ஒரு இல்லத்தரசி நான் எங்கேயுமே தனியாக போனதில்லை இதுவரையிலுமே நான் தனியாக போய் கடையில் ஒரு ஹேர்பின் கூட வாங்கினதில்லை எனக்கு வந்து வெளி உலகம் எதுவும் தெரியாது ஆனால் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே எதாவது செய்யணும் எதாவது நம்ம சாதிக்கணும் எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு முனைப்பு மட்டும் இருந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வா சாதிக்க வயது தடை இல்லைன்னு சொன்னாங்கல்ல ஆனா இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருந்ததுன்னா நான் அதை கையில எடுத்திருப்பேன் ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் ஒரு பொருள் வாங்கினோம்னா ஒரு கடைக்கு போவோம் ஒரு பணம் யாருக்காவது அனுப்பினோம்னா பேங்க்ல போய் அனுப்புவோம் இப்போ அப்படி கிடையாது ஒரு வீட்டில் இருந்துட்டு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்ததுன்னா உலகத்துல எங்க இருந்தாலுமே ஒரு பொருளை வாங்கவும் முடியும் விற்கவும் முடியும் பண வர்த்தனை பண்ணிக்கவும் முடியும் இவ்வளோ ஈஸியாக இருக்கிற இந்த காலகட்டத்தை நம்ம உடனே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சேன் எனக்கு வயசாகிடுச்சு இனிமே பயன்படுத்தலைன்னா இனிமேல் பயன்படுத்த முடியாது என்னால் அதனால் நான் என்ன நினச்சேன் எனக்கு தெரிஞ்ச இந்த சுய பராமரிப்பு பொருள்களை நாலே நாலு தான் பல்பொடி புளியல் பொடி தலைக்கு தேய்ச்சி குளிக்க ஒரு சீயக்காய் ஒரு எண்ணெய் இந்த நாலு பொருளை மட்டுமே வச்சுட்டு நான் ஒரு தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன் எப்படி அப்படின்னா என்னுடைய பையன் வந்து ஒரு நாள் சொன்னாங்க அம்மா இன்னைக்கு எனக்கு ஒரு கொரியர் வரும் வாங்கி வைங்க ஒரு ஜாமான் வருதுன்னு நான் கேட்டேன் பணம் அப்படிங்க பணம்லாம் முன்னாடியே அனுப்பிட்டேன் நான் நினச்சேன் போச்சு பணத்தை இங்கேயாவது யாருக்கையோ கொடுத்துட்டான் கொரியர்லாம் வராது அப்படின்னு நினச்சேன் ஆனால் கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அவங்க ஆர்டர் போட்ட பொருள் வந்தது அப்போ தான் எனக்கு இணைய வர்த்தகம் பரிச்சயமானது இப்படியும் செய்ய முடியுமா ஒருத்தர்ட்ட பணத்தை போட்டுட்டு உடனே கொரியரில் அந்த பொருளை வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறப்ப நான் நினச்சேன் இதுதான் சரியான கருணம் நான் வீட்டில் இருந்துக்கிட்டே என்னை வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தீர்மானித்தேன் நீங்கள் நினச்சி பாருங்கள் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்க எனக்கு வந்து மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஒரு பகுதியில் எனக்கு ஒரு கடை வச்சு கொடுங்க எனக்கு வேலைக்கு ரெண்டு ஆள் வேணும் மிஷின் வேணும் நான் இந்த தொழிலை செய்கிறேன் அப்படின்னு வீட்டில் கேட்டிருந்தாக்கா கண்டிப்பாக என்னை அனுப்பிச்சிருக்கவே மாட்டாங்க பேசாமல் வீட்டில் இருந்து சொல்லியிருப்பாங்க ஆனால் பேசாமல் வீட்டில் இருந்துகிட்டே என்னால் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க எங்கள் ஃபேமிலி எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு என் பையன் சொன்னா இருந்தே செய்யுங்க நான் உங்களுக்கு வெப்சைட் ஆரம்பிச்சு தரேன் அந்த வெப்சைட்டில் வாட்ஸ் வாட்ஸ்அப்பை வச்சு தரேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆனால் நான் கற்றுக்கிட்டேன் என் பையன்கிட்ட வந்து அதை நான் கற்றுக்கிட்டேன் எப்படி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும் எப்படி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு என்னுடைய தொழிலை தொடங்க ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழில் என்னோடய ஒவ்வொரு நாளும் அதை விடாமல் செஞ்சேன் அதாவது என் பையன் சொன்னான் இதில் நீங்கள் போஸ்ட்டு போட்டிங்கன்னா இதை பார்த்துட்டு உங்கள்கிட்ட வாங்க வருவாங்க அப்படிங்க அதனால் இன்றைய வரையிலுமே நான் டெய்லி ஒரு போஸ்ட் போடுவேன் என்னன்னா என்ன என்ன செய்கிறனோ அதை எடுத்து அப்படியே போடுவேன் இன்னைக்கு பறிக்கிறோம் இன்னைக்கு காய வைக்கிறோம் இன்னைக்கு இந்த இதை அரைக்கிறோம் அப்படிங்கிறத போடுவேன் அதே மாதிரி மற்றவங்களும் போடணும் அப்படின்னு நான் சொல்லி தொழில் முனைவோரம் ஆக்குவோம் எல்லோரையும் ஏன்னா எல்லாருக்குமே நம்மளால சப்ளை பண்ண முடியாது எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு கொடுத்தோம்னா இந்த இயற்கை பொருள்கள் வந்து எல்லா இடத்துக்கும் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து தொழில் முனைவோருக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து சீரியல் போட்டேன் எப்படி செய்யணும் எப்படி ஒரு வீட்டில் இருந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் போடுங்க அதே தான் நான் சொல்கிறேன் விவசாயிகளுக்கும் நம்ம விவசாய பொருள்களை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் எப்படி மதிப்பு கூட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இப்போ வந்து நம்ம ஒரு விவசாய ஒரு மாடு வச்சுருக்கோம் வைங்களேன் நமக்கு வந்து பால் பொருள்கள் உற்பத்தி செய்யணும்னு ஆசை முதல்ல எடுத்ததுமே நிறைய வாங்கி அப்படிலாம் செய்யணும்னு அவசியமே இல்லை சின்னதாக ஆரம்பிப்போம் நம்மக்கிட்ட ஒரு மாடு இருக்கா இருக்கட்டும் அந்த பாலை விற்காம அதுலேருந்து நெய்யாக ஆக்கி அதை விற்று பாருங்க பாலுக்கும் நெய்யுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு நெய் வந்து நிறைய விலை போகும் இல்லைங்களா அதுதான் மதிப்பு போட்டுறது அதை மார்க்கெட்டிங் பண்ணுங்கள் இந்த மாதிரி என் மாட்டுக்கு பாருங்கள் நான் தீவனம் வைக்கிறேன் பசும்புல் எடுத்து போடுறேன் உங்களுக்கு இந்த நெய் வேணுமா இப்படி செய்யும் போது உடனே ஒரு ஆர்டர் கிடைக்காது நம்ம செய்கிற தப்பு என்னென்னா ஒரே நாளில் பணக்காரணங்கள் ஆகிடும் ஒரே நாளில் பிஸ்னஸில் பெரிய ஆளாக வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம் அது ரொம்ப தப்புங்க பொறுமையாக நம்ம எப்படி நம்ம குழந்த பிறந்ததுமே நமக்கு சம்பாரிச்சு கொடுத்துருதா அது படித்து வேலைக்கு போய் அதுக்கப்புறம் தான் நமக்கு சம்பாரிச்சு அதே மாதிரி தான் நம்ம செய்கிற பிஸ்னஸுமே தொ எடுத்ததுமே நமக்கு லாபம் கிடைக்காது மெதுவாக மெதுவாக அதோடையே நம்மளும் வளர வளர ஒன்று ஒன்றா கற்றுக்குவோம் நாலு பொருள் ஆரம்பித்தது இன்றைக்கி அறுபது பொருளில் இருக்குதுன்னா எனக்கு எல்லாருமே வாடிக்கையாளர்கள் கொடுத்தது தான் வாடிக்கையாளர்கள் கேட்பாங்க உங்கள் கிட்டே பம்பிங் சீட் ஆயில் இருக்கா பரங்கி விதை என்ன இருக்கா மேடம் உங்கள் கிட்டே முருங்கை விதை என்ன இருக்கா மேடம் உங்கள் கிட்டே பாதாம் ஆயில் கிடைக்குமா அவங்க கேட்க கேட்க தான் எனக்கு ஓ இப்படியெல்லாம் ஒரு ஆயில் இருக்கா இப்படியெல்லாம் செய்யலாமா என்ன நிறைய பேர் கேட்குறாங்களே அப்போ அது என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து நான் படித்து பார்த்துட்டு சரி இது இதை யார் இந்த விவசாயிகிட்ட வந்து வாங்கலாம் எப்படி நம்மளே இல்லாடி தயாரிக்கலாம் அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா கற்றுக்கிறோம் அதனால் எல்லாமே கற்றுக்கிட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து இந்த ஜென்மத்தில் நடக்காது அதனால் அஞ்சு சதவீதம் தெரிஞ்சால் போதுங்க தைரியமாக காலை வச்சுருங்க அதுக்கப்புறம் பின்னாடி அது பாதையிலே நம்ம போனோம்னா நிறைய கற்றுக்கலாம் நிறைய வாய்ப்புகள் நம்மளை தேடிவிடும் இந்த மாதிரி மேடையும் நமக்கு அமையும் அதனால் தொழில் முனைவோராக ஆகிறத நீங்கள் தான் உறுதிப்படுத்திக்கிட்டு இன்றைக்கே ஆரம்பிக்கணும் இந்த பசீகர வேதாவை நான் ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து நான் இருந்து தனியாக தான் ஆரம்பித்தேன் நாள் போக போக வாடிக்கையாளர் அதிகமாக அதிகமாக எனக்கு வந்து ஆட்கள் தேவைப்பட்டாங்க அப்போ நான் விவசாய வேளாண் துறையில் வந்து உதவி கேட்டேன் என்ன செய்கிறது சார் எனக்கு செம்பருத்தி இவ்வளோ பூக்குது இதுக்கு என்ன பண்ணணும் சூரிய குடார வளர்த்தி அமைக்கணும் எனக்கு மானியம் கிடைக்குமா ஒரு தடவை போய் நீங்கள் கேட்டு பாருங்க விவசாய துறையிலையும் சரி அரசாங்கமும் சரி நிறைய உதவி திட்டங்கள் நமக்கு வச்சிருக்காங்க இப்போ ஒன்றுமே இல்லைங்க நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோனே கூட போதும் நமக்கு என்ன பொருளை எப்படி மதிப்பு கூட்டலாம்னு கேட்டிங்கனாலே அது நிறைய இப்போ ஒரு தக்காளி விவசாயம் பண்றோன்னு வைங்களேன் எப்படி இதை மதிப்பு கூட்டுறதுன்னு ஃபோனில் இது பண்ணி பாருங்க ஏஏ தொழில்நுட்பம் இப்போ வளர்ந்துருச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஜாம் செய்யலாம் பொடி செய்யலாம் தொப்பு செய்யலாம் செய்ய இன்னும் எத்தனை எத்தனை வகையோ வரும் இதை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரையர் இருக்கு பெரிய அளவில் இல்லைனாலும் சின்ன அளவில் அதாவது ஒரு ஃப்ரிட்ஜ் அளவுக்கு கூட ஒரு ட்ரையர் இருக்குது அதை வாங்கி வச்சு நம்ம வீட்டிலையே கூட செய்யலாம் இப்படி செய்யும் பொழுது தான் நமக்கு ஒரு ஃபேக்ட்ரி அப்புறம் ஆட்கள் எல்லாமே கிடைக்குங்க அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன் இன்னொரு விஷயம் தோல் கொடுப்போம் தொழில் முனைந்திட யார் எதை செஞ்சாலும் சரி நம்மக்குள்ளார ஒரு ஒற்றுமை இருக்கணும் எப்படி ஒரு புறா கதை தெரியும் பார்த்தீங்களா புறா வந்து வேடான்னு கேட்டால் மாட்டிக்கும் வளையோடு பறக்க முடியாது ஒரு புறா பறந்தால் பறக்க வராது எல்லா புறாக்களும் சேர்ந்து பறக்கும் பொழுது அந்த புறாக்கள் வந்து தப்பிச்சிரும் அந்த வேடங்கிறது அதே மாதிரி தாங்க நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை இல்லாமல் தோல் கொடுப்போம் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ண வர்றேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா நீங்கள் வந்து அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க ஆமாம் தான் ஊர்கா செய்கிறாங்க தான் மசாலா பொடி செய்கிறாங்க நீ செஞ்சு என்ன பெரிய லெவலில் வந்துட போறியா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிடாதீங்க கண்டிப்பாக செய்ப்பா நல்லா வருவேன் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம வேலை வந்து நம்ம சார்ந்தவர்களை ஊக்கப்படுத்துவது அதுக்கு பைசா செலவில்லை ஆனால் அதை செய்ய மாட்டோம் நம்ம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மூளை மூளைக்கே எல்லோரும் செய்கிறாங்க நீனும் செய்ய ஆரம்பிச்சிட்ட அதெல்லாம் ஒன்றும் ஓடாதுப்பா அப்படின்லாம் சொல்லி அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாமல் அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள் ரெண்டாவது அவங்க அதை சார்ந்த ஒரு வீடியோ போடுறாங்கன்னு வைங்க அதுக்கு ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணுங்கள் டெய்லி எது ஏதோ குட் மார்னிங் மெசேஜ் எல்லாம் எல்லாேருக்கும் ஃபார்வேர்டு இருக்கோம் அப்படி இல்லாமல் இந்த இவங்க போடுற ஒரு மெசேஜ் ஒரு டீயோ ஒரு கேக்கோ இல்லை ஒரு தையல் லாரி ஒர்க் பண்ண ப்ளவுஸோ அவங்க எடுத்து போஸ்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு லைக் பண்ணுங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா நமக்கு வந்து தெரியாதவங்கன்னே வச்சுக்குவோம் இல்லை நம்ம வீட்டுக்கு ஏற்றாட்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் குடி வந்தாங்க அவங்க வந்து ஒரு பத்திரிக்கை வைக்கிறாங்க நாங்கள் என் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம் கண்டிப்பாக போவோம் ஒரு நூறு இரநூறு மொய் வைப்போம் அதே மாதிரி பக்கத்தில் ஒரு குழந்த பிறந்துருந்தாலும் போய் பார்த்துட்டு ஒரு நூறுரூவா மொய் வச்சுட்டு வருவோம் இதெல்லாம் செய்கிற நாம் பக்கத்து வீட்டில் எதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு இல்லைங்களே கண்டுக்கவே மாட்டோம் சும்மா இருக்க நேரம் இல்லை வாட்டுக்கு எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்குது என்ன அதுக்கு வேலை இதெல்லாம் இதெல்லாம் எதாவது தேவையா அந்த வயசில் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொல்லாமல் அவங்களுக்கு இருக்கிறத வாங்குங்க உங்களுக்கே ஊருகாசையை தெரியும் நீங்களே ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் பரவாயில்ல அவங்க ஊர்கா செய்கிறாங்களோ அவங்கள வாங்கி அவங்க கனவுகளுக்கு ஒரு உயிர் கொடுங்க ஒரு நூறு இரநூறு தான் அதே மாதிரி ஒரு சாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்களா நம்ம நிறைய புடவை கடைகளில் எடுப்போம் அவங்க கிட்ட ஒரு புடவை எடுங்க அவங்க கனவுகளுக்கு உயிர் கொடுங்க இப்படி நமக்குள்ளாரிய ஒரு ஒற்றுமையா இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு நாள் முன்னேறுவோம் எல்லாருமே பொருளாதாரத்துல சிறப்பாகவும் வருவோம் எங்கிட்ட ஏதாவது நீங்கள் கேட்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா கேள்விகள் இருந்தால் கேளுங்கள் ஆமா நிறைய பட்டேன் எப்படின்னா என் வீட்டில் வந்து நான் வீடு ஃபுல்லா இலைய பறித்து காய வச்சுக்கிட்டு இருப்பேன் யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கன்னா அது என்ன வீடாவா வச்சிருக்கு காஞ்சி போன இலை பூவு சீயக்காய் யாருக்குமே சீயக்கா தெரியாது பாரு இதுதான் சீயக்காய் அரைக்கிறேங்குது பேஸ்ட்டு சோப்பு போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கோம் இது பல்பொடி தயாரிக்கிறேன் குளியல் பொடி தயாரிக்கிறேன் அப்படின்ட்டு வே ஏன் இவங்களுக்கு என்ன சொத்து இல்லையா இவங்க வீட்டுக்கார் சம்பாதிக்கிறாரு இப்படிலாம் இருக்கிறப்ப நீங்க எதுக்கு இதெல்லாம் இந்தம்மா எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு சும்மா அப்படின்னாங்க இன்னைக்கு சொல்றாங்க உங்க சீக்கிர வேதா இந்த வீ அட்ரஸை சொன்னாலே எங்க வீட்டுக்கு வந்து ஆட்டோக்காராங்க வர்றாங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு எழுத்தாப்ல இருக்கிறவங்களே சொல்றாங்க ஸோ யார் எதை சொன்னாலுமே அதை காதலை வாங்காதீங்க நம்ம லட்சியம் நம்ம கனவு நம்ம வாழ்க்கை நம்ம எப்படியாவது முன்னேறி வருவோம் நம்ம முன்னேறி வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க இவங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தான் இவங்களை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் அந்த அவமானங்கள் நிறைய வரும் நிறையா காதுபடவே பேசுவாங்க அப்புறம் வீட்டுக்கு வந்தாக்கா சரி வந்துட்டாங்களே அவங்களே கேட்பாங்க ஏன்னா ஒரு எனக்கு முடியல ரொம்பப்பட்டது ஒரு ஹேர் ஆயில் கூட அப்படிம்பாங்க சரின்னு நம்ம கொடுப்போம் தடவுறாங்களா இல்லையானே தெரியாது அதுக்கு ரிசல்ட்டும் சொல்ல மாட்டாங்க சரி சும்மா தானே வாங்கிட்டு போனாங்க உன் சாமான் தடவை அது நல்லா இருந்ததுப்பா அப்படின்னு ஒரு சொன்னால் நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அது கூட சொல்ல மாட்டாங்க நம்மளாக போய் வழியினா போய் என்ன தேங்காய் நான் வாங்கிட்டு ஆமாம் வாங்கிட்டு போனால் அது இன்னும் தடவவே இல்லை நம்ம வீட்டில் வச்சுருந்தா கூட அதை வித்திருப்போம் அப்போதான் நான் நினச்சேன் இதை சும்மாவே கொடுக்கக்கூடாது ஓசியில் கொடுக்கக்கூடாதுங்கிறத நான் தான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா என் வீட்டுக்கு வர்ற பத்திரிக்கை வைக்க வர்றவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வர்றப்ப அப்படியே பார்ப்பாங்க குறு ஐயோ அவங்க பார்க்குறாங்களே அப்படிங்கிறதுக்கு பசமாக இந்தாங்க இந்த பல்பொடி யூஸ் பண்ணிப்பாங்க இந்தாங்க இந்த புளியல் பொடி யூஸ் பண்ணி எல்லாம் வாங்கிட்டு போவாங்க ஆனால் ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணி நல்லா இருந்ததுப்பா இதை நீ செய்யி நான் இன்னொன்று வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் இருக்கிறதுனால தாங்க இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ தூரம் இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னா இணைய வர்த்தகம் அந்த இணைய வர்த்தகம் இருக்கிற இந்த காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம சீக்கிரமாக நம்மளுடைய கனவுகளுக்கு உயிர் கொடுத்து நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸை செய்யணும் விவசாயிகளாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பொருளை நிறைய மதிப்பு கூட்டி நல்லா விற்கலாம் நிறைய லாபமும் எடுக்கலாம் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா நகைக்கடைக்காரர் துணிக்கடைக்காரர்லாம் அவங்க பையனுக்கு வந்து வேலைக்கு போக சொல்லலை அவரே கிளை வச்சு கொடுத்தாங்கன்னு அதே மாதிரி தான் நானும் எனக்கு ரெண்டு பசங்க ரெண்டு பேருமே பிஇ முடித்தாங்க பெரிய பையன் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர் எனக்கு தேவையான சாஃப்ட்வேர் எனக்கு தேவையான சின்ன சின்ன மென்பொருள்களை தயாரிக்கிற நிறுவனமான டெக் வசீகரா அப்படின்னு சொல்லி என் பெரிய பையன் பார்த்துக்க சொல்லி அவங்ககிட்ட விட்டேன் என் சின்ன பையனுக்கு அக்ரி படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை ஆனால் அக்ரியில் சீட்டு கிடைக்கல அவங்க பிஇ சிவில் படித்தாங்க படித்து முடித்ததுமே நான் என்னோடய ஃபார்மிங்கை பார்த்துக்க சொல்லி அவங்கள விட்டுட்டேன் அங்கே அவங்க விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு கல் கடலை எள்ளு கொள்முதல் பண்ணி ஒரு விவசாய இப்போ நாங்கள் மூணு பேருமே ஒரு தொழில் முனைவோராக இருக்கோம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அரசு மேல்நிலை பள்ளியில் ஆசிரியராக இருக்கார் இதுதான் அதனால் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதுங்க இன்றைக்கி நீங்கள் சாதிச்சிட்டீங்க இன்னைக்கு நீங்கள் தொழில் முனைவோராக ஆயிட்டீங்க அம்மா நீங்க வந்து ஐம்பது வயசுல இந்த தொழில வந்து துவங்கி வெற்றி அடைஞ்சிருக்கீங்கிறத எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க எப்படி இந்த துணி வந்து இளைஞர்களுக்கு இதெல்லாம் வர்றது இல்லை இப்போ இல்லைங்க ஐம்பது தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லுங்க ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஏதாவது பண்ணணும் நம்ம ஏதாவது சாதிக்கணும் நம்ம இருந்தோம் வந்தோம் பிறந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது நம்ம நமக்கு அப்புறம் நம்ம பேர் இங்கே இருக்கணும் நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன கால் தடத்தை விட்டுட்டு போகணுங்கிற ஆசை இருந்தது நிறையா கவிதை எழுதுனேன் கதை எழுதுனேன் பத்திரிகைகள்லாம் அனுப்பினேன் சிறுகதைகள் எழுதுனேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் யூடியூப் வந்த சமயம் அப்போ வந்து நான் வந்து யூடியூப்பில் மூதுரை நல்வழின்னு ஔவையாரை பற்றி எல்லாம் கதைகள் கவிதைகள் கட்டுரை இதெல்லாமே எழுதி நான் அதை படிப்பேன் எனக்கு வந்து அப்லோட் பண்ணவே தெரியாது லேப்டாப்பை எடுத்துகிட்டு பக்கத்து வீட்டு பொண்ணுகிட்ட போய் சொன்னேன் யூடியூப்பில் நான் வந்து வீடியோ போடணும் எப்படிப்பா போடுறது அவங்க சொல்லி கொடுத்தாங்க அதை எடுத்துகிட்டு வந்து ஃபேன்லாம் நிறுத்திட்டு நம்ம பேசுவேன் ஏன்னா அப்போ முகம் தெரியக்கூடாது அது முகம் காட்டுனா ஒரு இதாக இருக்கும் அதனால வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அதனால நான் என்ன பண்ணுவேன் ஒவ்வொரு மூதுரை பாடல்களுக்கு ஏத்தாப்பில் படத்தை எடுத்து வச்சுட்டு பேச ஆரம்பிப்பேன் கரெக்டாக பேசி முடிப்பேன் பக்கத்து வீட்டில் இருந்து குக்கர் சத்தம் வரும் இல்லாட்டி வெங்காயம் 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 விற்றுட்டு போவாங்க இல்லை நாய் குறைக்கும் அப்படியே ஒரே கஷ்டமாக இருக்கும் ஆச்சே என்னடா இந்த வீடியோ முடிச்சுருவோன்னு பார்த்தா முடிக்க முடியுது திருப்பியும் நான் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து பேசுவேன் அதே மாதிரி பேசி பேசி பழகலாம் இருந்தால்தான் என்னவோ நான் எனக்கு என்னுடைய பிஸ்னஸ்க்கு இப்போ யூடியூப்பில் நான் போடுறதுக்கு ஷார்ட்ஸ் போடுறதுக்கு என்னால் இயல்பாக பேச முடியுது எல்லோருமே கேட்பாங்க நீங்கள் ரொம்ப இயல்பாக பேசுகிறீங்கன்னு அதுக்கான பயிற்சி நான் ரெண்டாயிரத்தி பதினாலயே முடிச்சுட்டேன் அதனால் எனக்கு நம்ம பயிற்சி முக்கியங்க அது என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம் அந்த ஒரு வி தேடுதல் இருக்குது பார்த்திங்களா அந்த தேடுதல் இருந்துகிட்டே பொழுது கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும் ஒரு காரியத்தை செய்ய முடியும் அதனால் எனக்கு ஐம்பது வயசில் தான் இந்த இன்டர்நெட்டு வ வினய வர்த்தகம் இதெல்லாம் தெரிஞ்சுது அதனால் நான் ஐம்பது வயசில் ஆரம்பித்தேன் அறுபது வயசில் வந்திருந்தால் அறுபது வயசில் ஆரம்பிச்சிருப்பேன் அதனால் எனக்கு இப்போ வந்ததே லேட்டாக வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்

எந்த கூகுள் பே பண்ணணும் நம்பர் அனுப்புவார் நான் பணம் அனுப்புகிறேன் ஒரே வாரத்தில் வந்துடுது நான் எங்கே எல்லாம் போய் நான் அந்த பேப்பருக்கு சாம்பிள் அனுப்புங்க சார் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் கம்ப்யூட்டர்லேயே பார்க்குறோம் ஓகேன்னு சொல்கிறோம் அப்புறம் அதே மாதிரி தான் எல்லாருக்கிட்டேயுமே எந்த இடத்துக்குமே நான் போகிறதே இல்லை வீட்டில் இருந்து அவங்கள இங்கே வேலை செய்கிறவங்கள மேனேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த வசதிகள் வந்து எப்போதுமே கிடைக்காது அதனால் தன்முனைப்பு ஆர்வம் நம்ம கனவை வந்து நோக்கி பயணம் செய்யணும்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம இந்த காலகட்டத்தில் செஞ்சே ஆகணும் அப்படி செய்யலை சும்மா இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம் கொஞ்சம் வேறு யாராவது என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு விரும்புனீங்கன்னா கேளுங்க சொல்லுங்கள் சார் என்னங்க என்னங்க பொருளாதாரத்தை பற்றி கேட்குறீங்களா எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்றீங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க நான் அதுக்கெல்லாம் ஒரு என்ன ஒரு குரூப் டீமாக வச்சுருங்க ஸோ அவங்க வந்து ஆடிட்டர்கிட்ட பார்க்கறது எல்லா ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறது அதெல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க ஸோ அதனால் எல்லாத்தையுமே என்னால் பார்க்க முடியாது இல்லை ஓரளவுக்கு அதனால் நான் நான் படித்த பசங்களை கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்கள ஆடிட்டிங் தெரிஞ்சவங்கள அவங்களெல்லாம் வேலைக்கு வச்சு அவங்கள்ட்ட சொல்லிடுவேன் எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது நீங்கள் பார்த்துக்குங்க இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க எல்லாத்தையுமே நம்மளே பார்த்துக்க முடியாது பாருங்கள் விவசாயத்தையுமே நான் சொல்கிறேன் எல்லாமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் நம்ம விவசாயத்தில் இப்போ அதுக்கெலாம் நிறைய மிஷின் வந்துருச்சு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம் இப்போ வந்து எங்கள் நிலத்துலேயே கலை இருக்குது அப்படின்னா எத்து சித்துக்களை விட்டு நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் வேலை பார்த்தேன் வந்தவங்களும் எனக்கு தலையை வலிக்குது மறுநாள் வரல வேலை நடக்கவே இல்லை அதே இது ஒரு பிரஷ் கட்டர் வச்சு ஒரு ஆம்பள சுத்த வச்சு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் என்னுடைய நிலம் ஃபுல்லாகவே ரெண்டே நல்லா சுத்தம் பண்ணிட்டேன் ஸோ ஸ்மார்ட் ஒர்க்கு இதை நான் எல்லாத்தையுமே நானே செய்யணும் ஓ நான் ஒரு வீடியோ போட்டப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க இதை வந்து நான் மம்புட்டி இலையை வெட்டிடுவேன் அப்படின்னு மம்புட்டி அலையை வெட்டிட்டு எப்போதாங்க நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸ்க்கு கொண்டு போக முடியாது ஸோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அது அதுக்கான நிறைய படித்த பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க அவங்களுக்கு நம்ம ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரியும் இருக்கும் அதனால் எப்போ இதெல்லாம் நீ பார்த்துக்க நான் வந்து என் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது அடுத்து நம்ம என்ன செய்வோம் இப்போ நான் வந்து செம்பருத்தி பூவில் குல்கந்து தயாரிக்கணும்னா எனக்கு தேன் வேணும் தேன் பெட்டி எப்படி வைக்கிறது என்னுடைய செம்பருத்தி தோட்டத்தில் தேன் பெட்டி எப்படி வைக்கிறது அதுக்கு யார் யார் இருக்கா விவசாயத்துறையில் அதை யாராக போய் அணுகலாம் இந்த மாதிரி என்ன எண்ணங்களில் நான் அதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன் அதனால் இது அதுக்கெல்லாமே எல்லாத்துக்குமே ஆள் வச்சு நம்ம பார்க்குறது உத்தமம் அப்படின்னு நினைக்கிறேன் கண்டிப்பாங்க இங்கே வந்ததுக்கப்புறம் ஏன்னால் நான் முன்னாடி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்ன்ஷிப் கொடுத்துருக்கேன் அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க ஒளிவு முறைவு இல்லாமல் எல்லாத்தையும் நான் நான் சொல்லி கொடுப்பேன் பிள்ளைங்களுக்கு ஏன்னா நான் அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க வந்து இன்டர்ன்ஷிப் முடிச்சு நான் அவங்கள்ட்ட கேட்பேன் யார் யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்க தொழில் ஆகுவீங்க அப்படின்னா யாருமே இருக்க மாட்டாங்க நாங்கள் வந்து எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாப் போக போகிறோம் இதுக்கு போக போகிறோம் அதை வேறு எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க அக்ரி படித்த நீங்களே விவசாயத்துக்கு வரல வேறு யாரும் விவசாயத்துக்கு வருவா அதனால் கண்டிப்பாக நீங்கள் விவசாயத்துக்கு வரணும் விவசாயத்தில் நல்ல லாபம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன் இப்போ இங்கே வந்து பார்க்குறப்ப நான் நினச்சேன் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இன்டர்ன்ஷிப் கொடுத்தோம் இனிமேல் அப்படி இல்லை விவசாயிகளுக்கும் நம்ம இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும் மாதம் ஒரு தடவை அதுக்கான பயிற்சியை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் கூடிய விரைவில் அதை நான் உங்களுக்கு செயல்படுத்தி காட்டுறேன் அதனால் என்னால் முடிஞ்ச அளவு நிறைய தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன் அதுதான் அதுதான் சார் காப்பியே நான் தான் சொல்றேன் தனியா யோசிக்கணும் நான் இப்ப பிஸ்னஸ் பண்ண வர்றேன் அப்படின்னு தெரிஞ்சதுமே எவ்வளவோ பிஸ்னஸ் இருந்தது அதை பார்த்து செஞ்சுருக்கலாம் நான் ஏன் வந்து மூலிகை சார்ந்த சுயபராமரிப்பு செஞ்சேன் யாரும் செய்யாததை நம்ம செய்யணும் அப்போ எல்லோரும் சொன்னாங்க இதெல்லாம் விற்காது விற்காட்டி போயிட்டு போகுது நிறைய பேர் வாங்கினவங்களே சொன்னாங்க இதில் நுற வரல அப்படின்னாங்க ஏமா இதில் சல்ஃபர் போட்டால் தான் நுற வரும் சும்மா இருக்கிறப்ப சீர்காய வெறுமனை தேய்ச்சி குளிச்சா நொற வராது ஆனால் அது உடம்புக்கு நல்லது அது சல்ஃபர் போட்டு நீ குளிக்க குளிக்க உனக்கு முடி கொட்டி போயிடும் அப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க அது வந்து நிறைய பாதிப்புகளை ஒரு இது வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன்ப்பா நம்ம வந்து மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு க்ரீம் போட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களெல்லாம் பார்த்தேன் அப்போ பார்த்தப்ப தான் எனக்கு தோச்சு ஐயோ மக்கள் வந்து எவ்வளோ ஒரு பின்தங்கி இருக்காங்க அதாவது கெமிக்கல் ப்ராடக்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி உடம்பையும் கெடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படி இருக்கக்கூடாது இயற்கையிலே இதுக்கு நிறைய தீர்வுகள் இருக்குது இயற்கையிலே நிறைய பொருள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து டை அடித்தோம்னா ரெண்டு சைடும் பாருங்கள் கருப்பாயிடும் ஸோ அதெல்லாமே இருக்கக்கூடாது நம்ம இயற்கையான பொருள்களில் அவுரி இருக்குது கையாந்திர இருக்குது இதெல்லாமே கருமைத்தன்மை கொடுக்கக்கூடியது ஸோ இதை பயன்படுத்தட்டும் மக்கள் இதை பயன்படுத்தினா நம்ம அழகாக பராமரிக்கலாம் சிவப்பழகு தேவையில்லை ஆரோக்கிய அழகு தான் நமக்கு வேணும் அப்படிங்கிற கான்செப்டை நான் தனியாக கையில் எடுத்து இதை நான் செஞ்சதுனால என்னால் தனித்துவமாக இருக்க முடிஞ்சது என் பொருளை வாங்கி நீங்கள் விற்கிறது ஈஸியான வேலை அதை செய்யாதீங்க ஏன் நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள் சரி செம்பருத்தியில் டீயும் புல்க இவங்க தயாரிக்கிறாங்களா நம்ம வேற ஒன்று தயாரிப்போம் இதுலேயே ஊர்கா தயாரிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னொன்று தனியாக சிந்திச்சு அதை ஒரு தனி ப்ராடெக்டாக போடுங்க நீங்கள் தனித்துவமாக தெரிவிங்க அதனால நிறைய பேர் எங்கிட்ட கேட்குற கேள்வினா உங்கள் ப்ராடக்ட்டை எங்கள்கிட்ட கொடுங்க உங்கள் நேம்லேயே நான் நாங்கள் விற்கிறோம் இல்லைனா நாங்கள் எங்கள் பேரில் விற்கிறோம் நான் அதை வந்து ஆரம்பத்துலேருந்தே தவிர்த்துட்டேன் நீங்கள் உங்கள் கனவு எதுவோ அதை நீங்கள் நோக்கி போங்க நான் இதை செஞ்சு ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பிஸ்னஸே நீங்கள் செய்யணுன்னு அவசியம் கிடையாது உங்களுக்கு எது எது சூட்டபிளாக இருக்கோ உங்களுக்கு என்ன கிடைக்கிதோ அந்த பொருளை எப்படி நம்ம மதிப்பு கொட்டலாம் அந்த பொருளை எப்படி நம்ம உற்பத்தி செய்யலாம் இன்னும் எப்படி அதை பெருக்கலாம் அப்படிங்கிறத தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வழி கிடைக்கும் நான் எனக்கு வந்து ஹைட்ராசல் அப்படின்னா என்னன்னே தெரியாது ஆனால் நான் இப்போ வந்து ரோஸ் மீறி ரோஸ் லெமன் கிராஸ் எல்லாத்துலேருந்தும் ஹைட்ராசல் எடுக்கிறேன் எப்படி என்கிட்ட கேட்டப்போ நான் வந்து போய் கேட்டேன் வேளாண் துறையில் இதை மாதிரிலாம் ஆமாம் அவங்க சொன்னாங்க நறுமண பொருள்கள் இருந்தெல்லாம் திரவம் எடுக்கலாம் இந்த மாதிரி ஹைட்ராசல் டிஸ்டிலேஷன் முறைப்படி நீங்கள் எடுக்கலாம் அதை கற்றுக்கிட்டு வந்தேன் அதுக்கான மிஷினை வாங்கி போட்டேன் அதை நான் செஞ்சேன் அது மாதிரி நீங்கள் கற்றுக்க தேடுங்க தேடுதல்ல கற்றுக்குங்க கற்றுக்கிட்டு புது முயற்சியை செய்ய எல்லாரும் செய்கிறாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பொருளை பொழுது அதுக்கு மதிப்பு குறைவா தான் இருக்கும் அப்புறம் விவசாயிகள் மாதிரி அறுவடை பண்ணதுமே நம்ம ஜாமானை பொருண்டி தள்ளிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்னு நினைக்கிற வசதி தான் நம்ம பொருளை அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க நம்ம அதை மதிப்பு கூட்டி நம்ம வச்சு நம்ம வித்தோன்னா இன்னும் லாபகரமா நம்ம விவசாயத்தையும் செய்யலாம் நம்ம தொழிலையும் செய்யலாம் நன்றி வணக்கம் இந்த வாய்ப்பு கொடுத்த மனுதா போல் இயக்கத்திற்கு எனக்கு நன்றி தெரிஞ்ச நன்றி வணக்கம் ரொம்ப நன்றிங்கம்மா சிறுதொழில் மட்டும் இல்லாமல் திருமதி அவர்களுக்கு ஈஷா மனதா 됐네요. 그럼 모르겠고. 오